அன்பார்ந்த எனதருமை யூடியூப் நேயர்களுக்கு இதுவும் ஒரு அற்புதமான பதிவு தான். ரொம்ப சிம்பிளாக இருக்கும், ஆனால் வந்து நடைமுறை மட்டும் படுத்தணும். அதாவது வந்து எப்பயுமே காலுக்கடியில் ஒரு பொருள் இருக்கும். ஆனால் நம்ம அந்த பொருளை வந்து என்ன சொன்னோன்னா உலகமெல்லாம் சுற்றி தேடிக்கிட்டு இருப்போம். அப்போ கால்கடியில் இருக்கிற ஒரு பொருளை வந்து என்ன சொன்னோன்னா நம்ம உலகமெல்லாம் போய் தேடிக்கிட்டு எதுக்கு இருக்கணும்? அதனால தான் எப்பயுமே விநாயகருடைய வழிபாடை வந்து நீங்கள் அடிக்கடி பண்ணணும். என்ன காரணம்னா, ஏன் விநாயகர் வழிபாடு நீங்கள் பண்ணணும்னு நான் சொல்வதற்கு காரணம் வந்து என்ன சொன்னால் வேறு ஒன்றுமே கிடையாது. உலகத்தை சுற்றி வந்து என்ன சொல்கிறான்னா வந்து பழத்தை வாங்க வேண்டும் என்பது விதி. ஆனால் முதலில் யார் உலகத்தை சுற்றி வருவது என்பதற்குண்டான ஒரு கேள்வி வந்த உடனே வந்து என்ன நடந்துருச்சு அப்படின்னா, அவர் வந்து ரொம்ப ஷார்ட்டாக வந்து ஒரு சிந்தனை பண்ணார். இந்த உலகமே வந்து அம்மை அப்பன் தானே உலகம், உங்களை சுற்றி வந்து நான் பழத்தை வாங்கிக்கிறேன் அப்படின்னார். இதனால் ஒரு குடும்பம் பிரிஞ்சிச்சு அப்படின்னாலும் நம்ம ரொம்ப ஷார்ட்டாக வந்து ஒரு விஷயத்தை வந்து சிந்தனை பண்ணணும்னா அந்த விஷயம் நமக்கு சக்ஸஸ் ஆகும். அப்போ அந்த விஷயம் சக்ஸஸ் ஆகும் அப்படின்னு சொல்லி வரும்போது என்ன சொல்லலாம்னா, எல்லா மனிதனுமே வந்து இதை வந்து சிந்தனை பண்ணுவதே கிடையாது. இதை சிந்தனை பண்ணுவதே கிடையாது. அப்போ இந்த உலகத்தில் வந்து பண தேவைகள் வந்து அதிகமாகி கொண்டே போகிறது. ஒவ்வொரு நாளும் வந்து என்ன சொன்னோன்னா, அந்த கர்மா என்று சொல்லக்கூடியது வந்து என்ன சொன்னோன்னா, நம்ம பணம் சார்ந்த ஒரு கர்மா நம்மளை வந்து ஆட்டி படைத்து கொண்டு தான் இருக்கிறது. இல்லைன்னா சொல்ல முடியாது. இதற்கு ரொம்ப ஒரு கான்சன்ட்ரேஷனான ஒரு விஷயம்லாம் இருக்குது. அது வெளி உலகத்திற்கு வந்து இப்போதைக்கு கொடுக்கறதுக்கு வந்து அந்த கடவுளுடைய அந்த அனுகிரகம் வந்து பெர்மிஷன் கொடுக்க மாட்டேங்குது. என்ன காரணம் அப்படின்னா, ஒரு பெர்மிஷன் என்பது என்ன சொன்னோன்னா, மேலிடம் என்று சொல்லக்கூடிய பிரபஞ்சத்தோடைய உத்தரவு வந்து கிடைக்கணும். அந்த அளவுக்கு நீங்களாம் தொடர்பு வச்சுருக்கீங்களா அப்படின்னு கேட்டபோது கண்டிப்பாக அது தொடர்பு இல்லாமல்லாம் இருக்காது. எல்லா உங்களுக்கே வந்து என்ன சொன்னா வந்து நீங்கள் வந்து என்ன உங்கள் மூச்சு காற்றை வந்து எங்கேருந்து இழுக்கீங்க, அதை வந்து நீங்கள் சிந்தனை பண்ணணும். உங்களுடைய மூச்சு காற்று வந்து நீங்கள் இழுப்பதே பிரபஞ்சத்தோடு இருந்து தான். உங்களுடைய கண்ணுக்கு வந்து என்ன சொல்ல ஒளி கிடைப்பது வந்து சூரிய வெளிச்சத்தை வச்சு தான். அப்போ நீங்களும் பிரபஞ்சத்தோடைய தொடர்புகள் தான் இருக்கீங்க. ஆனால் தேவையானதை இழுக்கக்கூடிய சக்தி உங்களுக்கு தெரியல, இவ்வளோதான். அப்போ வந்து என்ன சொல்கிறான்னா வந்து நாம் வந்து செயல்படுத்த வேண்டிய ஒரு விஷயம் என்னென்னா, எல்லா நம்மளுடைய லக்கணமெல்லாம் வந்து மேசம்னா மேசம்தான். நீங்கள் என்ன நினைப்பீங்க, அதில் மேலே இருக்குது புள்ளி, கீழே இருக்குது புள்ளி, ரெண்டாவது இருக்குது புள்ளி அப்படின்லாம் கணக்கவே கணக்கு. மேச லக்கணம் என்று சொன்னால் 9 பாதத்துக்குள்ளே வந்து ஒரு பாதத்தில் அது கடைசி பாதமாக இருந்தாலும் அது மேச லக்கணம் தான். அவருடைய ஆக்டிவேஷன் அந்த மேச லக்கணத்தின்படி தான் இருக்கும். அதை யார் இன்றைக்கு வரைக்கும் யாருமே மாற்றிக்கிடவே இல்லை. எல்லாரும் சொல்லுவாங்க லக்கண புள்ளிகள் மாறி, லக்கண புள்ளிகள் மாறுவதற்குன்னு அதுக்கு ஒரு கணக்கு இருக்குது. ஆனால் ஒரு ரிஷப லக்கணத்தில் போய் பிறந்தவன் வந்து என்ன சொன்னால் அவனுடைய கேரக்டர் வந்து என்ன சொன்னால் அவனுடைய உருவம் மாறி இருக்கலாம், அவனுடைய எல்லாமே மாறி இருக்கலாம், உருவந்தான் மாறி இருக்கும். ஆனால் அவனுடைய கேரக்டர் வந்து மாறாது. அந்த ரிஷப லக்கணத்திற்கு உண்டான கேரக்டர் இருக்கும். மிதுன லக்கணத்தில் போய் பிறந்தவன் ரெட்டத்தன்மையுடையவனாக தான் இருப்பான். கடக லக்கணத்தில் போய் பிறந்தவன் வந்து தாய் பாசத்தோடு தாய் பாசம் உண்டான தன்மை இருக்கிறது. சிம்ம லக்கணத்தில் போய் பிறந்தவன் அந்த கேரக்டர் இருக்கத்தான் செய்யும். அதை யாராலையும் மாற்றவே முடியாது. இதற்கு பலவிதமான என்ன சொன்னா லக்கணம் மாறி போய் அங்கே போகும் இங்கே போகும், அதெல்லாம் ஒரு கணக்கு. அது வந்து என்ன சொன்னா அதையும் வந்து என்ன சொன்னால் லக்கணம் மாறி போகுது அப்படின்னு சொல்லிட்டு வந்து ஒரு கூட்டம் போய்கிட்டு தான் இருக்கு. அது போகட்டும். ஆனால் உள்ளே போய் வந்து விவரம் தெரிஞ்ச பிறகு என்ன சொல்லுவான்னா வந்து அதில் இருக்கிற உண்மைகள் புரிஞ்ச பிறகு எல்லா மனுஷனும் வெளியே வந்துடும். என்னை பொறுத்தளவில் உங்களுடைய பிறக்கும்போது எந்த லக்கணம் இருந்ததோ அது கடைசி வரைக்கும் அந்த கேரக்டர் மாறாது. அந்த கேரக்டர் மாறாது. அந்த கேரக்டர் மாறாது அப்படின்னு சொல்லி வரும்போது அதை இன்றைக்கு வரைக்கும் என்ன சொன்னான்னா 10 வயதில் அந்த குணாதிசயங்கள் அப்படின்னு சொல்லக்கூடியது சிம்மலக்கணத்தில் ஒரு குழந்தை பிறந்து விட்டது என்று சொன்னால் அது ஆரம்பத்திலிருந்தே வந்து என்ன சொன்னான்னா அந்த சூரியனுடைய ஆதிபத்தியத்துக்கு உண்டான கேரக்டரில் தான் இருக்கும். அதை வந்து என்ன சார் 2வது வருஷம் 3வது வருஷம் அதெல்லாம் ஒரு கணக்கு பண்ணுறாங்க. அது வந்து ஏற்றுக்கொள்ள முடியாது. அப்போ வந்து நீங்கள் வந்து ஒரு விஷயத்தை எப்பயுமே எடுத்துக்கிடும். நம்ம ஒரு மேச லக்கணத்தில் போய் பிறந்திருக்கோம், நம்மளுக்கு துட்டு வேணும், துட்டு வேணும். அதை வந்து என்ன சார் ரொம்ப சாதாரணமாக இலகுவாக உங்களால் பெற முடியும். இலகுவாக எப்படி பெற முடியும்? அதை இலகுவாக பெறுவதற்கு என்ன சொல்கிறான்னா அந்த மேச லக்கணத்தில் இருக்கின்ற மேச லக்கணத்தில் பிறந்த நபர் ரிஷப லக்கணத்தில் வந்து ரிஷப லக்கணம், அந்த ரிஷப லக்கணம் அப்படிங்கிறது வந்து என்ன சொன்னால் ரெண்டாவது லக்கணம். அப்போ என்ன சொல்லலாம்னா வெள்ளிக்கிழமை. இந்த வெள்ளிக்கிழமை அவர் கண்டிப்பாக வந்து என்ன சொல்லணும்னா கோயிலுக்கு போய்தான் ஆகணும். அப்போ இந்த வெள்ளிக்கிழமை அவர் கோயிலுக்கு போய்தான் ஆகணும் அப்படின்னு சொல்லி வரும்போது எந்த ஓரையில் போகணும், எந்த ஓரையில் போனால் வந்து இவருக்கு வந்து என்ன சொன்னால் நல்லாயிருக்கும், அல்ல எந்த ஓரையில் சாமி கும்பிடணும், இவ்வளோ தான்.
ஒன்றும் கோயிலுக்கு போய் சாமி கும்பிடுங்க, இல்லைன்னா வந்து என்ன சார் வீட்டில் இருந்து அந்த சாமி கும்பிட்ற அந்த ஓரையே தெரியணும். அப்போ மேச லக்கணத்தில் யார் பிறந்தாலும் வெள்ளிக்கிழமை சந்திர ஓரையில் வந்து அவர் வந்து சாமி கும்பிட்டார் என்று சொன்னால், கோயிலுக்கு போனார் என்று சொன்னால் கண்டிப்பாக அவருடைய கோரிக்கை வந்து நிறைவேற்றப்படும். அந்த வாரம் ஃபுல்லாக வந்து அந்த ரொட்டேஷன் வந்து நல்லாயிருக்கும். சார் எனக்கு வந்து என்ன சொன்னேன்னா வேலைக்கு போகிறேன், அதெல்லாம் வேலைக்கு போகிறேன் அப்படிங்கிறதெல்லாம் வந்து என்ன சொன்னேன், அப்போ வந்து என்ன சொன்னால் வெள்ளிக்கிழமை வந்து என்ன சொன்னேன்னா வந்து சந்திர ஓரை எத்தனை மணிக்கு வரும்? 6 to 7 வந்து என்ன சொல்லலாம்னா சூரிய உதயத்தை கொஞ்சம் கணக்கு பண்ணிங்கன்னா 6 to 7 வந்து சந்திர ஓரையாகும். 7 to 8 வந்து என்ன சொன்னான்னா வந்து புதன் ஓரையாகும். 8 to 9 வந்து என்ன சொன்னான்னா வந்து சந்திர ஓரை இருக்கும். இதை ஈஸியாக கரெக்ட் பண்ணிடலாம். அப்போ எந்த ஒரு மனிதனும் தான் ஒரு இலகுவான வந்து ஒரு வெற்றியை பெறுவதற்கு என்ன சொன்னான்னா தன்னுடைய தனஸ்தானாதிபதி என்று செல்லக்கூடிய ரெண்டாம் இடத்திற்குண்டான கிழமையில் அதற்குண்டான நடுநட்சத்திரத்திற்குண்டான ஓரையில் வந்து அவர்கள் செயல்பாட்டை செயல்படுத்தினால் 100% வந்து உங்களுக்கு வெற்றி வந்துடும். இதுதான் ஜோதிடத்தில் இருக்கிற. சரி, அப்போ வந்து என்ன சொன்னால் அந்த ரெண்டாம் இடத்தில் இருக்கிற அந்த நடு நட்சத்திரம் வந்து நமக்கு வந்து என்ன சொன்னா தாராபலன் உள்ளதாக இருக்கணும். நீங்கள் பிறந்த நட்சத்திரத்திற்கு தாராபலன் உள்ளதாக இருக்கணும். அப்போ தாராபலன் உள்ளது 3ல் ஒரு நட்சத்திரம் கண்டிப்பாக தாராபலன் உள்ளதாக இருக்கும். அந்த ஓரையை பிடிச்சுக்கிடுங்க, 100% சக்ஸஸ் ஆயிடுவீங்க. உங்களுடைய நட்சத்திரத்திற்கு உங்களுடைய லக்கணத்திற்கு ரெண்டாம் இடத்திற்கு உண்டான இடத்துல, அந்த ரெண்டாம் இடத்துக்கு உண்டான இடத்துல 3 நட்சத்திரம் இருக்கும். அந்த 3 நட்சத்திரத்தில் ஒரு நட்சத்திரம் வந்து என்ன சொல்கிறான்னா உங்களுக்கு தாராபலன் உள்ள நட்சத்திரமாக இருக்கும். அந்த நட்சத்திரத்திற்குண்டான சுலோகத்தை சொன்னாலும் கூட, அந்த நட்சத்திரத்திற்குண்டான காயத்ரி மந்திரத்தை சொன்னால் கூட, அந்த வெள்ளிக்கிழமையில் அந்த உங்களுடைய அந்த 3 நட்சத்திரம் இருக்கும், கார்த்திகை நட்சத்திரம், ரோகிணி நட்சத்திரம், மிருகசீரிடம், நீங்கள் என்னென்ன நட்சத்திரத்தில் பிறந்திருந்தால் அந்த 3ல் 1 உங்களுக்கு தாராபலன் உள்ள நட்சத்திரமாக வரும். அந்த ஓரையில் நீங்கள் வந்து என்ன சொன்னான்னா ஒரு வழிபாடோ ஒரு சுலோகங்களை 108 முறை சொல்லி விட்டீர்கள் என்று சொன்னால் தொழில் பொருளாதாரம் உங்களுக்கு வலிமையாக வந்துடும். இதே மாதிரி எல்லா லக்கணங்களுக்கும் இந்த மாதிரி மேசத்திற்கு வந்து என்ன சொன்னான்னா வந்து வெள்ளிக்கிழமை அந்த நட்சத்திரத்தின் வந்து அந்த லக்கணத்தில் ரெண்டாவது லக்கணத்தில் இருக்கிற 3 நட்சத்திரத்தில் ஒரு நட்சத்திரம் நமக்கு கண்டிப்பாக சாதகமான பலனை தரும். அந்த சாதகமான பலனை தருவது அந்த கிழமை முக்கிய பங்கு வகிக்கும். அந்த முக்கிய பங்குலையும் வந்து என்ன சொன்னான்னா வந்து அந்த 3 நட்சத்திரத்தில் ஒரு நட்சத்திரத்திற்கு உண்டான ஓரை என்ன செய்யும்? 100% சக்ஸஸை கொடுக்கும். இதில் எந்த மாற்று கருத்துமே கிடையாது. இதை எல்லாரும் நீங்கள் நாங்கள் பரிச்சித்து பார்த்து வந்து அதை வெற்றி பெற்ற காரணத்தினால்தான் இதை ஓப்பன் டாக்காக வந்து நம்ம கொடுத்துறோம். கொடுத்தாச்சுன்னா வந்து என்ன சொன்னோம், நீங்கள் பரிச்சித்து பாருங்கள். கண்டிப்பாக வந்து என்ன சொன்னோன்னா ஒரு தடவை போகும்போது வராது. அது எல்லோரும் நீங்கள் சிந்தனை பண்ணிக்கிடுங்க. முதலே வந்து என்ன சொன்னோன்னா, எனக்கு போர் போட்டோன்னே உடனே தண்ணி வந்துடணும்னு ஒரு 4 குழாயை தான் மாட்டிருப்போம், உடனே வந்துடும். அதுக்கு கர்மாங்கிறது ஒன்று வந்து நமக்கு ஒத்துழைக்கணும். அப்போ அந்த கர்மா என்பது என்ன சொன்னான்னா, உங்களுடைய கர்மா வந்து என்ன சொன்னான்னா அதற்கு பாதகமாக இருந்ததுன்னா கொஞ்சம் லேட்டாக தான் ஆகும், கூட கொஞ்சம் நடக்கணும். அப்போ எந்த ஒரு மனிதனும் தன்னுடைய வாழ்வையில் வந்து தனம் சார்ந்த விஷயத்தில் வந்து வெற்றி பெற வேண்டும் என்று சொன்னால் நித்தமும் பணம் போன்ற பணம் சார்ந்த ஒரு விஷயத்தில் நாம் போராட்டம் இல்லாமல் இருக்க வேண்டும் என்று சொன்னால், லக்கணத்துக்கு 2 குடையவர் என்று சொல்லக்கூடிய அந்த ஆதிபத்தியமுடைய 2ஆம் இடத்தில் 3 நட்சத்திரம் இருக்கும். அதில் ஒரு நட்சத்திரம் நமக்கு தாராபலனுடைய நட்சத்திரமாக இருக்கும். அந்த நட்சத்திரம் அந்த அந்த ரெண்டாம் இடத்திற்கு உண்டான எல்லாருடைய லக்கணத்தையும் போட்டு பார்த்துடுங்க. எல்லாருடைய லக்கணத்திற்கும் தனஸ்தானாதிபதி என்று சொல்லக்கூடிய ஒரு கிழமை என்பது கண்டிப்பாக உண்டு. தனஸ்தானாதிபதிக்கு உண்டான ஒரு அதிதேவதை உண்டு. அந்த தனஸ்தானாதிபதிக்கு வந்து ஒரு கிரகம் உண்டு. அந்த கிரக நாளில் அந்த கிரக நாள் வாரத்தில் 7 நாள் வரத்தானே போகுது. அந்த வாரத்தில் 7 நாள் வருகின்றதுல நம்ம வந்து என்ன சொல்லலாம்னா, நம்மளுடைய நட்சத்திரத்திற்கு பிறந்த நட்சத்திரத்திற்கு தாராபலன் நட்சத்திரம் அந்த நட்சத்திரத்தை நீங்கள் செயல்படுத்துங்கள். அந்த ஓரையை செயல்படு. ஏன்னா ஓரை அப்படிங்கிறது எல்லாத்தையும் விட வந்து பெருசு. எல்லாத்தையும் விட வந்து என்ன சொன்னான்னா நமக்கு வந்து பணம் கொடுப்பதில் ஓரை வந்து ரொம்ப முக்கியமான பங்கு வகிக்கும். அதனால தான் ஓரையை வந்து சொல்லுவோம். நட்சத்திரத்தை கூட நீங்கள் விட்டுருங்க, அந்த கிழமையில் அந்த ஓரையை வந்து என்ன சொன்னோன்னா அந்த நட்சத்திரத்திற்கு உண்டான ஓரையை பிடிங்க அப்படின்னு சொல்லுவதற்கு காரணம் அதுதான். அதனால் வந்து எல்லா மனிதனுமே தன்னுடைய வாழ்நாளில் வந்து ரொம்ப இலகுவாக ஷார்ட்டாக இது பண்ணிக்கிடணும். அதே சமயத்தில் நீங்கள் எப்பயுமே வந்து ஒரு விஷயத்தை எடுத்துக்கிடுங்க. உங்களுடைய 2 குடையவர் என்று சொல்லக்கூடிய அந்த கட்டத்தில் தாராபலனுடைய நட்சத்திரத்திற்கு உண்டான காயத்ரி மந்திரம், சூரியனுடைய மந்திரம், சந்திரனா சந்திரன், செவ்வாய், புதன், குரு, இந்த மாதிரி ராகுவா ராகுவுடைய காயத்ரி மந்திரம். அப்போ 9 நவகிரகங்களுக்கும் என்ன சொல்கிறான்னா வந்து மந்திரங்கள் இருக்கிறது. சரி, எனக்கு 2ஆம் இடத்துல மாந்தி மட்டும்தான் இருக்கார், மாந்தி இருக்கார் அப்படின்னா மாந்திக்கு உண்டான காயத்ரி மந்திரம் இருக்கிறது. ரொம்ப சிம்பிளானதாம்மா. அதாவது மாந்தி தேவே கீர்த்தி திருவே பாதம் போற்றி பாவம் நீக்கி வாதம் பொம்பு வழக்குகளின்றி கேண்மையாக ரட்சி மாந்தி தேவை, அவ்வளோதான். இதை வந்து என்ன சொன்னா கேதுவுக்குண்டான மந்திரம். இந்த கேதுவுக்குண்டான மந்திரத்தை வந்து கேதுவை எடுத்துகிட்டு என்ன சொன்னான்னா வந்து மாந்தியை போட்டாச்சுன்னா மந்திரம் வேலை செய்யும். இது யாருமே வந்து என்ன சொல்கிறான்னா, நம்ம வந்து என்ன சொல்கிறான்னா இட்லியை வந்து என்ன சொல்கிறான்னா வந்து உப்புமாவும் செய்ய முடியும்.
இட்லிக்குள்ளே வந்து என்ன சொன்னான்னா அவன் இட்லியை வந்து அவிச்ச பிறகு என்ன சொன்னான்னா கொஞ்சம் வந்து அது குழி வரிச்சு வந்து என்ன சொன்னான்னா அதில் வந்து நல்லெண்ணெய் ஊற்றி இதற்கான பொடியை போட்டு கொஞ்ச நேரம் மூடி வச்சுருந்துட்டு என்ன சொன்னால் அப்படியே சாப்பிட்டீங்கன்னா சூப்பராக தான் இருக்கும். எதையும் ஜோதிடத்தில் வந்து பயன்படுத்த தெரிய வேண்டும். அந்த பயன்பாடை வந்து ஒரு மனிதன் வந்து தெரிந்து வைத்திருக்க வைத்திருக்கத்தான் அவன் வெற்றி பெற முடியுமே தவிர தெரியாமல் அவன் வெற்றி பெறவே முடியாது. அப்போ இந்த தனஸ்தானம் சார்ந்த ஒரு பிரச்சனையை தீர்ப்பதற்கு தனஸ்தானாதிபதி ரெண்டாம் இடத்திற்குண்டான கிழமையில் அதில் இருக்கின்ற 3 நட்சத்திரங்களில் ஒரு நட்சத்திரம் உங்களுக்கு வந்து ஃபேவரட் நட்சத்திரமாக இருக்கும். அதற்குண்டான காயத்ரி மந்திரத்தை தினமும் சொல்லுங்கள். முடிந்தால் வந்து என்ன சொன்னான்னா ரெண்டு குடையவன் கிழமையில் அந்த ஓரையில் வந்து என்ன சொல்கிறான்னா நீங்கள் கோவிலுக்கு சென்று வாருங்கள். நீங்கள் வந்து ஒன்றுமே வேணாம். எந்த சார் கோயிலுக்கு போக அப்படின்னா இந்த உலகத்திலே சிறந்த கோவில் வந்து என்ன சொன்னால் பிள்ளையார் கோயில் தான். பிள்ளையார் கோயிலுக்கு போங்க. எல்லாத்துக்கும் வந்து என்ன சொன்னால் ஒரு பூஜை பண்ணுன்னா கூட வந்து நமக்கு வந்து இலகுவாக ஒரு சின்ன பிள்ளையார் பிடிச்சி வச்சு தான் ஒரு காரியத்தை நடத்தணும். அப்போ அந்த விநாயகர் பெருமான் கோயிலுக்கு போங்க சார். அப்படி அதெல்லாம் ஒன்றும் கிடையாது. எல்லாரும் விநாயக பெருமானை முன்னிறுத்தி தான் ஒரு காரியத்தை இன்றைக்கி வரைக்கும் செஞ்சிட்டே இருக்கும். அவர் வந்து என்ன சொன்னான்னா எல்லாத்துக்கும் என்ன சொன்னான்னா வந்து காரிய வெற்றியை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய ஒரு சக்தி மிக்க ஒரு தெய்வம். அதனால் இல்லை சார் எனக்கு செவ்வாய் வெள்ளிக்கிழமை மகாலட்சுமி. அவன் என்ன சொல்கிறான்னா மகாலட்சுமி அப்படின்னு சொன்னான். மகாலட்சுமியும் விநாயகரையும் இணைக்கிறதுக்கு உண்டான ஒரு மந்திரம் இருக்குது. லலிதம் அப்படின்னா என்னது? மகாலட்சுமி. லம்போதரம்னா என்னது? விநாயகர். இது ரெண்டாத்தையும் சேர்த்து இணைச்சி பாருங்கள். லலிதம் லம்போதரம் லலிதம் லம்போதரம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு மந்திரத்தை ஒரு நாளைக்கு 108 முறை சொல்லி என்னைக்கு நீங்கள் என்ன சொல்கிறான்னா வேக வேகமாக ஒவ்வொரு எல்லா வீடியோக்களையும் பார்த்துட்டு நீங்கள் குழம்பாதீங்க. குழம்பாதீங்க. என்ன காரணம்னா வந்து நம்ம வந்து என்ன சொன்னோன்னா பலவிதமான வீடியோக்கள் போடுவதற்கு கடவுள் நமக்கு அந்த அனுகிரகத்தை கொடுத்துருக்கிறார். அதில் யார் யாருக்கு செட் ஆகுதுன்னு வந்து ஒரு கணக்கு இருக்குது. எல்லாருக்கும் ஒரே வீடியோவில் நீங்கள் செட் ஆக போகிறது கிடையாது. எல்லாரும் வந்து என்னையத்தான் பார்த்து வந்து நீங்கள் முன்னேறி இருக்கேன்னு சொல்லலாம் மாட்டேன். எனக்கும் உங்களுக்கும் ஒரு கனெக்டிவிட்டி இருக்கிறவங்க தான் என்ன சொல்கிறாங்கன்னா வந்து என்னுடைய ஜாதக ரீதியாக ஏதாவது என்ன சொல்கிறாங்க 3 DNA இருக்கும். இந்த 3 DNA எது எது தெரியுமா? நம்முடைய லக்கணாதிபதி நின்ற நட்சத்திரம், நம்மளுடைய 5 குடையவன் நின்ற நட்சத்திரம், நம்மளுடைய 9 குடையவன் நின்ற நட்சத்திரத்திற்குண்ட நட்சத்திரங்கள் இருக்கும், 3 இருக்கும். அப்போ இந்த நட்சத்திரங்கள் சார்ந்து உங்களுக்கு ஏதாவது வந்து என்ன சொல்கிறான்னா உங்களுடைய லக்கண புள்ளி, உங்களுடைய லக்கணாதிபதி 5 குடையவர் 9 குடையவர் வந்து என்ன சொன்னான்னா என்னுடைய வீடியோவை பார்த்து நீங்கள் முன்னேற வேண்டும் என்று சொன்னால் என்னுடைய டிஎன்ஏ என்று சொல்லக்கூடிய 159 159 கூடியவர்கள் நிற்கின்ற நட்சத்திரங்கள் சார்ந்தவர்கள் தான் என்கிட்ட வந்து அதிகமாக என்னை பேஸ் பண்ணி நீங்களாம் வர முடியும். எல்லாரும் வர முடியாது. இப்போ எனக்கே ஒருத்தர் ஜோதிடம் சொல்லி கொடுத்தாருன்னா அவர் வந்து உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர். எனக்கு வந்து அது சேமத்தாரை நட்சத்திரம். அப்போ அவர் வந்து சொல்லி கொடுத்தார். அவர் தான் அந்த கல்வியை வந்து என்ன சொன்னான்னா வந்து நம்ம கொஞ்சம் படிச்சிருந்தாலும் வந்து ஒரு விரிவான ஒரு பாதைக்கு கொண்டு போனவர் அந்த என்னுடைய குருநாதர் வந்து உத்திரட்டாதி நட்சத்திரம். என்னோட உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் வர்றவங்க நிறைய பேர் இருக்காங்க. சனியோடைய நட்சத்திரத்தில் வந்து எனக்கு வந்து நிறையா பேர் இருக்காங்க. அதே சமயத்தில் என்னுடைய டிஎன்ஏ இன்னும் 2 டிஎன்ஏ இருக்குது, அது சார்ந்தவங்க ஊரும் வருவாங்க. இது எனக்கு தெரியும் அப்படிங்கிறதுனால வந்து என்ன சொல்கிறேன்னா, நான் வந்து என்ன சொல்கிறேன், ரொம்ப அந்த அவங்க பார்த்தவொடனே தெரிஞ்சிடும் நம்மளுடைய 159 கூடையவர்கள் அவர்களுடைய 159 கூடையவர்களோடு ஏதாவது கனெக்டிவிட்டி ஆகிருக்கா, அவன் வருவான், ஜெயிப்பான், போயிடுவான், இவ்வளோதான். அதே மாதிரி நீங்களும் என்ன சொன்னா அந்த மாதிரி ஒரு ஆதிபத்தியம் உங்களுக்கு வந்து என்ன சொல்கிறான்னா வந்து இருக்கிறவங்கள்கிட்ட தான் நீங்கள் அந்த மாதிரி ஒரு அனுகிரகத்தை வந்து என்ன சொல்கிறான்னா பெற முடியும். இதில் யாராலும் அதை மீறி பெறவே முடியாது. அப்படி வந்தால் என்ன சொல்கிறேன்னா, இப்போ நானே ஒரு கடைக்கு வந்து என்ன சொன்னால் காலையில் ரெகுலராக போவேன்னா அந்த கடைக்காரருக்கும் அந்த கடை சார்ந்த அந்த கடையை வந்து ஒரு ஃபேமிலி தான் நடத்துது. மனைவி, கணவர், குழந்தைகள், அவர்கள் சொந்தக்காரன். அந்த அதில் பரிமாறிக்கொண்டிருக்கிறவர்களுடைய ஒருத்தர் வந்து என்ன சொல்ல, என்ன ஏதாவது ஒருத்தர் வந்து நம்மளுடைய டிஎன்ஏ கனெக்டிவிட்டி அங்கே இருக்கும், விடமாட்டாங்க. கொஞ்சம் வந்து என்ன சொன்னேன்னா, நான் ஒரு நாளைக்கு போகலைனாலும் எதுக்கு சார் நேற்று வரல, ஏன் சார் வரல அப்படிம்பாங்க. ஏன்னா அவர்களுக்கு நமக்கு ஒரு கனெக்டிவிட்டி இருக்கும், இல்லாமலாம் இருக்காது. அதனால் உங்களுடைய உண்மையான கனெக்டிவிட்டி பணம் சார்ந்த விஷயத்திற்கு 2ஆம் இடத்து கிழமையும் அதில் இருக்கிற 3 நட்சத்திரங்களில் வந்து ஒரு நட்சத்திரத்திற்கு உண்டான ஓரையும் உங்களுக்கு பலனளிக்க காத்து கொண்டிருக்கிறது. அந்த பழத்தை கூட அந்த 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 3 நட்சத்திரத்தில் ஒரு நட்சத்திரம் உங்களுக்கு ஃபேவரட்டான நட்சத்திரத்துடைய பழத்தை நீங்கள் நல்லா சாப்பிடுங்க, கண்டிப்பாக சாப்பிடுங்க, நல்லாயிருக்கும். அந்த 3 நட்சத்திரத்திற்கு உண்டான கிரகம் இருக்குல்ல, 3 நட்சத்திரத்தில் ஒரு நட்சத்திரம் உங்களுக்கு வந்து தாராபலனுடைய நட்சத்திரம் இருக்கு இல்லையா, அந்த நட்சத்திரத்திற்கு உண்டான கிரகம் உங்கள் லக்கணத்திலிருந்து எங்கே இருக்குன்னு பாருங்கள். அந்த உறவுக்கு வந்து என்ன சொல்கிறான்னா வந்து நல்லது செய்யுங்கள். இப்போ என்னுடைய 2ஆம் இடத்திற்கு உண்டான தாராபலனுடைய நட்சத்திரம் வந்து சனி. என்னுடைய லக்கணத்துக்கு 5 கூடியவர் சனி. என் பிள்ளைகளுக்கு வந்து என்ன சொன்னேன்னா, யாராவது சந்தோஷமாக என்ன சொன்னேன்னா காசு கொடுத்தேன்னா அன்றைக்கி பூரா வந்து என்ன சொன்னா அள்ளி தட்டிடும்.
அதனாலேயே அந்த முதல் குழந்தைக்கு வந்து என்ன சொன்னேன்னா நான் அதிகமாக சலுகைகள் கொடுப்பேன். சலுகைகள் அப்படின்னு சொல்லி வரும்போது நம்ம வீட்டு பக்கத்திலே இருக்குது, கணவனோடு இருக்குது, வேலைக்கு போகுது, நல்ல வசதியாக இருந்தாலும் அந்த குழந்தைக்கு வந்து நான் போயிட்டு வந்து டெய்லி வந்து என்ன சொல்கிறேன்னா வந்து ஒரு சின்ன குழந்தை இருக்குது, அதுக்கு ஒரு 3 வயசு ஆகுதுன்னு வைங்களேன், அதுக்கு ஒரு டெய்லி ஒரு 500 ரூபா. ஏன்? அப்போ நம்மளுடைய 2 குடையவர் என்று 2ஆம் இடத்தில் இருக்கிறவர் அந்த சனியோடைய நட்சத்திரம் நமக்கு ஃபேவரட்டு. அவர் 5 குடையவராக வந்துடுறார். லக்கணத்தில் வந்து 5ஆம் இடத்துல அங்கே இருக்கிறார். அப்போ முதல் குழந்தைக்கு வந்து நாம் வந்து உபகாரம் செய்ய செய்ய அது நம்ம அப்பா வந்து நம்ம கல்யாணம் முடிச்சு போன பிறகு நமக்கு வந்து என்ன சொல்கிறான்னா வந்து பாசத்தால் நம்மகிட்ட நேரம் கொடுக்காம வந்து நேரம் கொடுத்தா என்ன செய்யப்பா, வேண்டாம், நீங்கள் எதுக்கு, நாங்கள் நல்லா தானே சம்பளம் வாங்குறோம்ப்பா, எதுக்குப்பா 1.5 லட்ச ரூபா வாங்குறோம்ப்பா, எதுக்குப்பா அப்படின்னு சொல்லும். அதோடைய குழந்தை கொடுக்கும்போது அதை யார் அந்த குழந்தைய போய் சாப்பிட போகுது? அப்போ அது இது பெருமைக்காக சொல்லலை. எல்லாரும் வந்து என்ன சொன்னோன்னா அந்த காரகத்துவ உறவை வந்து நம்ம ஈஸியாக பயன்படுத்திட்டோம்னு வைங்களேன், சக்ஸஸ் ஓகே, சக்ஸஸ் ஓகே. இதை வந்து ஏன் நம்ம அனுபவிச்சுட்டு சொல்கிறோன்னா நீங்களாம் நல்லா இருக்கணும். அதனால் கடைசியாக சொல்கிறேன், திரும்ப திரும்ப பேசுவேன். என்ன காரணம்னா திரும்ப திரும்ப பேசினா தான் நம்ம மக்களுக்கு வந்து என்ன ஈஸியாக புரியும். ஒவ்வொருத்தரும் நினைப்பான், ஐயோ என்ன திரும்ப திரும்ப பேசுகிறேன், நான் ஏன் சொல்ல வர்றேன்னா அப்படின்னு ஒருத்தன் கமெண்ட் அடிச்சிருக்கான், மூதேவி. அடே எல்லா மனிதனுக்குமே வந்து என்ன சொல்கிறான்னா வாய் என்பது அந்த ஒரு வார்த்தை, நான் என்ன சொல்ல வர்றேன்னா அப்படிங்கிற ஒரு வார்த்தையை நீ கமெண்ட் அடிக்கிற. என் மூதேவி, எல்லாத்துக்கும் ஒரு குறை இருக்கும்டா, எனக்கும் ஒரு குறை இருக்கும்டா, உனக்கும் ஒரு குறை இருக்கும்டா மூதேவி. உன்னால் என்கிட்ட வந்து நேருக்கு நேராக பேச முடியும்னு ஒரு வாயை ரெண்டாக கிழிச்சு விட்டுருவேன். ஆமாடா, அந்த மாதிரி துறையில் வேலை பார்த்தேன், நீ நினைக்கிற மாதிரி கிடையாது. அதனால் அவன் பேர் ராஜ்குமார், அந்த மூதேவி பேர். அது ஏதோ நம்மகிட்ட வந்து ஏதாவது ஒன்று கேட்டிருக்கான், நம்ம வந்து என்ன உடனே பதில் சொல்லியிருக்க மாட்டான். அதை எவனுக்காச்சும் ஒரு நாளைக்கு வந்து ஒரு பதில் சொல்லாமல் நம்ம டென்ஷனில் வந்து இருக்கிற நேரத்தில் வந்து கேட்டிருப்பான், இப்போ பேச முடியாதுன்னு சொல்லியிருப்பான். உடனே அந்த சொன்னால் அவர் வந்து உடனே எழுதிடுவார். அந்த மூதேவியை வந்து உடனே சேனலை விட்டு அடித்து துரத்திடுவார். இப்படிப்பட்ட நிறையா பேர் மக்கள் என்னமோ நம்ம இவங்கெல்லாம் பேசுனதுனால வந்து நம்மளாம் வந்து சேனலை விட்டு ஓடி போயிடுவோம். போடா பைத்தியார பயல, உன்னை விட என்ன சொல்ல நிறையா பேரை பார்த்துட்டேன். என்னை பொறுத்தவரை என்ன சொல்கிறேன்னா வந்து நீ ஏன்ட்ட மாட்டிக்கிடாது, நான் வந்து என்ன சொன்னேன் உன்கிட்ட மாட்டிக்கணும் மாட்டேன். என்னத்துக்கு மாட்டணும்? நான் தான் டெய்லி 4 வீடியோ போடுறேன், மக்கள் பார்க்குறாங்க, சந்தோஷப்படுறாங்க. அது ஒன்று எனக்கு மக்களை சந்தோஷப்படுத்துவது என்னுடைய வேலை. அதனால் என்ன சொல்கிறேன்னா இப்போ நானே நான் என்ன சொல்ல வர்றேன்னா அப்படிங்கிற அது எனக்கே தெரியுது. ஆனால் வந்து என்ன சொன்னேன், அது என்னால் வந்து என்ன சொன்ன இந்த வீடியோவில் பேசும்போது அதை வந்து நம்ம ரெஃப்ளெக்ட் அதை எடிட் பண்ண முடியாது, அது இயற்கை.
அது இயற்கை. அந்த இயற்கை என்பதை வந்து நம்ம வந்து ஒன்றும் செய்ய முடியாது. எல்லா மனிதருக்குமே வந்து ஒரு குறைகள் வந்து இறைவன் வச்சிருக்கிறார். அதை யார் ஒருவர் சுட்டி காட்டினாயோ உனக்கு அங்கே ஊனமாக போகுதுன்னு அர்த்தம். அது ஊனமாக போகுதுன்னு அர்த்தம். இதெல்லாம் எனக்கு தெரியாது. எத்தனை பேர் மோதி இந்த 25 வருஷத்துக்குள்ளே மோதி மண்டை உட விட்டு தான் போயிருக்கோம். அதனால் இதை ஏன் சொல்கிறேன்னா, யாரையும் நாம் வந்து என்ன சொல்லலாம்னா அவர்களுடைய குறைகளை சுட்டி காட்டக்கூடாது. ஊமையை போய் வந்து ஊமைன்னு நீ போய் நேரடியாக போயிடுச்சுன்னா மண்டையை உடச்சி போடுவாங்க. அது எந்த குறையுள்ளவர்களையும் அது வந்து குறையில்லை, அது காலச்சக்கரத்தோடைய விதி. எல்லா மனிதருக்கும் இது ஒன்று இருக்கும். அதனால் வந்து என்ன சொன்னேன்னா, உங்களுடைய ரெண்டு குடையவருடைய அந்த கட்டத்தில் இருக்கிற 3 நட்சத்திரம், அதில் தாராபலன் இருக்கிற நட்சத்திரம், ரெண்டு குடையவன் நாளில் அந்த ஓரையில் நீங்கள் தெய்வ வழிபாடு பண்ணுவது, சாதாரண பிள்ளையார் வழிபாடு பண்ணாலும் நல்லாயிருக்கும். அந்த ஓரைக்குரிய கிரகத்திற்கு உண்டான உணவை வந்து என்ன சொன்னால் அந்த விநாயகர் முன்னாடி போய் வச்சு சாமி கும்பிட்டு போனீங்கன்னா பணப்புழக்கம் நன்றாக இருக்கும். இதை தெரிஞ்சுக்க இது ஒரு ஷார்ட்கட்டான வழி. நாங்கள் இதெல்லாம் வந்து செய்கிறதுனால சொல்கிறேன், வேறு ஒன்றும் கிடையாது. கண்டிப்பாக எல்லோரும் நல்லா இருப்பதற்கு வாழ்த்துக்கள் கூறி உங்களிடமிருந்து விடைபெறுவது சிப்பிப்பாறை ஜோதிடர் சுவாதி ராகவன் ஜெயபாலாஜி. சுகமே சூழ்க, சுகமே சூழ்க, வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். வணக்கம், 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 வணக்கம்.